மயிலாடுதுறையில் அனஸ் பிரியாணி கடையின் புதிய கிளை திறப்பு விழா, ஆர்வத்துடன் வாங்கி சென்ற பொதுமக்கள். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற பிரியாணி கடைகளில் ஒன்றான அண்ட் கேட்டரிங் சர்வீஸ் சார்பில் புதிய கிளை திறப்பு விழா மயிலாடுதுறையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை நாராயண பிள்ளை சந்தில் புதிய கிளையை சென்னையை சேர்ந்த பிளாக் துலிப் கிளவர்ஸ் நிறுவனத்தின் சேர்மன் எம் முகமது ஏசியா திறந்து வைத்தார். நீடூர் அரபிக் கல்லூரி முதல்வர் ஏ முகமது இஸ்மாயில் சிறப்பு துவா செய்து வைத்தார். அனஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனர் எம் ஜாஃபிர் முகமது முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். வணிகர் சங்க பேரவையின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் ஏ தமிழ்ச்செல்வன், வணிகர் சங்க பேரவையின் மாவட்ட தலைவர் M N Ravichandran, chamber of commerce தலைவர் ARS Mathiyazhagan உள்ளிட்ட நகர முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். கடையின் உரிமையாளர் ஏ சிக்காந்தர் பாஷா நிகழ்ச்சியில் நன்றி கூறினார்.